வணக்கம். Oho Tamil channel பார்வையாளர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கங்கள். உலகில் பிறந்த அனைவரும் ஏதேனும் ஒரு கிழமையில் பிறந்திருக்க வேண்டும். கிழமைகளுக்கு ஏற்ப ஒவ்வொருவரின் குணமும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். எந்த கிழமையில் பிறந்தவர்கள் எப்படிப்பட்ட குணநலன்களை பெற்றிருப்பார்கள் என்பதை பற்றி இந்த பகுதியில் பார்ப்போம். வாருங்கள். திங்கட்கிழமை. இந்த கிழமையில் பிறந்தவர்கள் அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்படுபவர்கள். பிறர் செய்ய முடியாத காரியங்களை அலட்டிக் கொள்ளாமல் செய்து முடிக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். தீர யோசித்த பின்னரே செயல்களில் ஈடுபடுபவர்கள். நீதி நேர்மையை கடைபிடிப்பவர்களாக இருப்பார்கள். அதிகமாக செலவு செய்ய அஞ்சுவார்கள். கலைத்துறையில் ஈடுபாடு அதிகமாகவே இருக்கும். நேர்வழியில் சம்பாதிக்கும் எண்ணம் கொண்டவர்களாக திங்கட்கிழமையில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். இந்த கிழமையில் பிறந்தவர்கள் திங்கள் தோறும் அம்பிகையை வழிபடுவதோடு பௌர்ணமி விரதம் இருந்தால் அதிக பலன்களை பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.